அடுத்தபடியாக ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன்னிற்கு, தன்னுடைய நஃப்ஸிற்கு, அவர்களுக்கு அவர் எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நமக்கு மத்தியிலே பேசுவதற்காக வேண்டி வசீர் பிலாலி அவர்களை நான் அழைக்கின்றேன்.
أبشركم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي جعل محمدا رسولا، والصلاة والسلام على من لا نبي بعده. எல்லா புகழும் முஹம்மதுவை தன்னுடைய ரசூலாக ஆக்கி கொண்ட அல்லாவிற்கே எல்லா புகழும். சலவாத்தும் சலாமும் எம் உயிருக்கு உயிராய் எம் உயிருக்கு மேலாய் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாகட்டுமாக என்று ஒரு நல்ல துவாவுடன் என்னுடைய உரைக்கு வருகிறேன். ஒரு முஸ்லிம் பெண்மணி தன்னுடைய விஷயத்தில் இதுவரை தன்னுடைய இறைவனிடத்தில் எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளையிடத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும், தன்னுடைய கணவனிடத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றெல்லாம் போக கடைசியாக தன்னுடைய விஷயத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாம் கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைநேச செல்வர்களுடைய கருத்து என்னவென்றால், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபக்கத் அரஃப ரப்பஹு. எவன் ஒருவன் தன்னை பற்றி அறிந்து கொண்டானோ, தன்னுடைய விஷயத்தை தெரிந்து கொண்டானோ, அவன் இறைவனை அறிந்து கொண்டு விட்டான் என்பதாக இறைநேச செல்வர்கள் பேசுவார்கள். அப்படி இருக்க தன்னுடைய விஷயத்தை பற்றி ஒவ்வொரு பெண் சமுதாயம், ஒவ்வொரு முஸ்லிமான பெண்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதில் முதலாவதாக உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதலாவதாக ஒரு பெண் சமுதாயம் பார்க்க வேண்டியது தன்னுடைய ஆடையை பற்றி. நான் விஷயத்திற்கு வருகிறேன். கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆடையை பற்றி பேசும் பொழுது, ஒரு பெண் அணியக்கூடிய ஆடையை பற்றி பேசும் பொழுது ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிற ஒரு ஹதீஸ், லஅன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷாபிஹாத்தி மினன் நிசா பிர்ரிஜால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை சபிக்கிறார்கள். எந்த பெண் என்று சொன்னால், அந்த பெண் ஆடையை உடுத்துகிறார், அந்த பெண் ஒரு ஆடையை அணிகிறார். ஆனால் அந்த ஆடை ஒரு ஆணினுடைய ஆடையை போன்று இருக்கிறது, ஒரு ஆணினுடைய ஆடையை போன்று காட்சியளிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பெண்ணை கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள் என்ற ஒரு விஷயம் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம்.
ஆக ஒரு ஆணுடைய ஆடை அணிந்த பெண் அல்ல, ஒரு ஆணுடைய ஆடையை போன்று அணிந்த பெண். ஒரு ஆணுடைய ஆடையை போன்று அணிந்த பெண்ணுக்கே ரசூலுல்லாஹ்வுடைய சாபம் என்றால் அல்லாஹ் அந்த பெண்ணை சபிக்காமல் இருப்பானா? மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபிக்காமல் இருப்பார்களா? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இறைநேச செல்வர்கள் அந்த பெண்ணை சபிக்காமல் இருப்பார்களா? காரணம், ரசூலுல்லாஹ் சபித்து விட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்ற பெண்ணிற்கு அந்த காரணம் தன்னுடைய ஆடையினுடைய குறைவின் காரணத்தினால். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, ஆயிஷா நாயகிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படும். இன்ன இம்ராஅத்துன் தல்பசு நஅல் அல்லதி யல்பிசு ரஜுல், ஒரு ஆண் அணியக்கூடிய செருப்பை போன்று, ஒரு ஆண் ஒரு செருப்பை அணிகிறார், அந்த செருப்பினுடைய மாடலை போல, அந்த செருப்பினுடைய ஸ்டைலை போல ஒரு பெண் அணிகிறார். இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க என்பதாக ஆயிஷாவிடத்திலே கேட்கும் பொழுது, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, லான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஜ்லத்து மினன் நிசா. அது செருப்பாக இருந்தாலும் சரி, ஆடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணுடைய ஆடையை போன்று அது ஒப்பாகி விட்டதா, அந்த பெண்ணை ரசூலுல்லாஹை சபிக்கிறார்கள் என்பதாக ஆயிஷா நாயகி அவர்களுக்கு பதில் சொல்வார்கள். ஆக ஆடையினுடைய விஷயத்தில் நாம் சரியான முறையில் இந்த பெண் சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது விஷயம் தலைமுடி. இந்த தலைமுடியிலே ஒரு கேர்லெஸ், ஒரு அக்கறை இல்லாம இந்த பெண் சமூகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வருவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வருவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வரும் பொழுது ஆயிஷா நாயகி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முடியை திறந்த நிலையில வச்சிருப்பாங்க. தலையில முக்காடை போட மாட்டாங்க, திறந்த நிலையில வச்சிருப்பாங்க. இதை பார்த்தோன்னே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, இதை பார்த்தோன்னே போயிடுவாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆயிஷா தன்னுடைய மனைவிடத்துல சொல்லுவாங்க, நீங்க ஹிஜாப் போடாததின் காரணத்தினால், நீங்கள் உங்களுடைய தலைமுடி மறைக்காததின் காரணத்தினால் மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை சந்திக்க வந்தார். உங்களுடைய ஒரு செயலின் காரணத்தினால் என்னுடைய சந்திப்பு அவருக்கு இல்லாமல் போகிவிட்டது என்பதாக ஆயிஷாவிடத்தில் கூறுவார். ஆக மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பெண்ணுக்கு தன்னுடைய பெண்ணுடைய தலைமுடி மறைக்காததின் காரணத்தினால் அவர்கள் அந்த இடத்தில் இல்லை என்று சொன்னால், ரஹ்மத்தை கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து ரஹ்மத்தை நமக்கு தரக்கூடிய மலக்குமார்கள் நம்மிடத்தில் எவ்வாறு இருப்பார்கள் நம் முடியை மறைக்காமல் இருந்தால்? அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் கான லஹு ஷஅருன், யாருக்காவது முடி இருக்கிறதா, ஃபல் யுக்ரிமுஹு, அந்த முடியை அவர் சங்கைப்படுத்தி அழகான முறையில் அல்லாஹ்விற்காக அதை மறைத்து வைக்கட்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆக முடியினுடைய விஷயத்திலும் ஒரு பெண் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான், ஆனால் ஒரு பெரிய பாவம், அத்தருடைய விஷயம், நறுமணத்தினுடைய விஷயம். இன்றைக்கு பெண்கள் சமுதாயம் ஒரு சாதாரணமாக ஒரு ஆண்கள் நறுமணத்தை பூசுவதை போன்று எத்தனை நிகழ்ச்சிகள் இன்றைக்கு ஆண்கள் சமுதாயம் அந்த பெண் தேய்க்கக்கூடிய அந்த அத்தரை மணக்கிறார்கள் என்று சொன்னால் அது அதிகம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அத்தரை பூசிய பெண்ணை பார்த்து சொல்லுவார்கள், இதா இஸ்தஅத்தரத்தில் இம்ராத்து, ஒரு பெண் அத்தரை பூசுகிறார், ஒரு பெண் நறுமணத்தை பூசுகிறார். ஃபமர்ரத் அலா கௌம், ஒரு கூட்டத்தின் பக்கம் போறார். ஃபயஜிது ரீஹஹா, அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள். அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த பெண் ஃபஹிய கதா கதா, அவள் அப்படி அப்படி சொல்லுவார். அதாவது ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணினுடைய அந்தஸ்தை வைத்து பார்த்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெரும் பாவத்தில் கட்டுப்பட்ட ஒரு பாவம், இந்த பாவத்தை செய்தால் தண்டனை கொடுக்க சொல்லி அல்லாஹ்வே ஆயத்தை இறக்கினான். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தினுடைய இடத்தில் ஒரு பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்து பார்த்தார்கள் என்று சொன்னால் இது நறுமணத்தினுடைய விஷயத்தில். ஆனால் இன்றைக்கு எத்தனை முஸ்லிமான பெண்கள் சாதாரணமாக அத்தரை பூசிக்கொண்டும் சென்ட் போட்டுக்கிட்டு தன்னுடைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது ரொம்ப சிரமம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் சின்ன சின்னதுதான். ஒரு ஆடையுடைய விஷயம், தலையுடைய விஷயம், அத்தர் பூசிக்கொள்ளக்கூடிய விஷயம், பேச்சுகளுடைய விஷயம், கேள்வி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் நாம் பெரும்பாவமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரீஅத், இந்த இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, முன்னால் நான் சொன்னதை போன்று மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, தன்னை பற்றி அறிந்தவன் அல்லாஹ்வை பற்றி அறிந்து விட்டான். ஆக முஸ்லிமாக இருக்கக்கூடிய பெண் சமுதாயம், நீங்கள் தன்னிடத்தில் என்ன குறைகள் இருக்கிறது, ஷரியத்திற்கு மாற்றமாக, இஸ்லாத்திற்கு மாற்றமாக நாம் என்ன குறைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு நோட் பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கணும். அது சின்ன பாகமாக இருந்தாலும் சரி, இப்படி இருந்தால்தான் அந்த பெண் இறைவனை அறிவான். இறைவனை அறிந்த பிறகு தன்னுடைய கணவனை அறிவான், தன்னுடைய பிள்ளைகளை அறிவான், தன்னுடைய உற்றார் உறவினர்களை அறிவான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, இப்படி தன்னை அறியக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விசாலமான ஒரு இல்மை நமக்கு கொடுத்து சின்ன சின்ன பாவங்களை விட்டு, அதாவது சின்ன சின்ன பாவங்களை விட்டு பெரும் தண்டனைகள் கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பாவங்களை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஸ்லிம் பெண்கள் சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக என்ற துஆவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.